கல்லூரி முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் அரவிந்த். திடீரென மழை பெய்தது. அருகிலிருந்த பேருந்து நிறுத்தத்தில் அவன் நின்றான். அங்கே ஒரு பெண் குடை பிடித்து நின்று கொண்டிருந்தாள். மழை துளிகள் கண்ணாடி மணி போல விழ அவள் முகத்தில் ஒளிந்த சிரிப்பு அரவிந்தை கவர்ந்தது. அவள் தனது குடையை அரவிந்திடம் நீட்டி, வாங்க, நனைந்து விடுவீர்கள் என்றாள். அந்த ஒரு நிமிடம் இருவரின் கண்கள் சந்தித்தன. அன்றிலிருந்து அவர்கள் நட்பும் அந்த நட்பு மெதுவாக காதலாக மாறியது. மழை நின்ற பின் இருவரும் பேருந்தில் ஏறினர். பெண் பக்கத்தில் அமர்ந்தாள். சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. பின்னர் அவள் மெதுவாகச் சொன்னாள், நீங்கள் பெயர் என்ன? அரவிந்த் என்றான் சிரித்துக்கொண்டு. நான் மாளவி என்று அவள் அறிமுகமானாள். பேருந்து சாளரம் வழியாக காற்று வீச அவளது முடி முகத்தில் பட்டு அவளை சிரிக்க வைத்தது. அந்த சிரிப்பை பார்த்த அரவிந்த் மனதுக்குள் உணர்ந்தான், இவள்தான் எனக்கானவள். அந்த நாளிலிருந்து தினமும் பேருந்து நிறுத்தமே அவர்களுடைய சந்திப்பு இடமாகியது. மெதுவாக பேச்சு, சிரிப்பு, அக்கறை எல்லாமே காதலின் பாதையை நோக்கி சென்றது. கல்லூரி கலாச்சார விழா நடந்த நாள். மேடையில் இசை ஒலிக்க அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். மாளவி தனது தோழிகளுடன் இருந்தாள். அப்போது அரவிந்த் தைரியம் செய்து ஒரு மலர் கொத்து வாங்கி வந்தான். அவள் அருகில் சென்று, மாளவி, உன்னிடம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த மழை நாளிலிருந்தே என் மனசு உன்னோட சிரிப்பில்தான் தங்கிவிட்டது. நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன் என்றான். அவள் முதலில் வெட்கப்பட்டாள். பின்னர் மெதுவாகச் சொன்னாள், அது என்னோட மனசுலையும் இருந்த உணர்ச்சிதான் அரவிந்த். ஆனால் நீ முதலில் சொல்லும் வரை காத்திருந்தேன். இருவரின் கண்களும் சந்தித்தன. அந்த தருணமே அவர்களின் காதல் மலர்ந்த நாளானது.
கல்லூரி பரீட்சைகள் வரையிலிருந்த நெருக்கடியில் அரவிந்த் ஒரு நாளில் மாளவியை சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் காலை முதல் இரவு வரை படித்து தள்ளினான். மாளவி அவரது மெசேஜ்களுக்கு சிலமுறை பதில் கேட்டாலும் ஒருநாள் அவன் தொலைபேசி ஒரே நேரத்தில் பல மடக்குகள் வந்ததற்காக அழைப்பு விடவில்லை. மாளவி அதற்கு பிடி அடைந்து, நீ எப்போதும் வேலை மேலே மட்டும் இருந்தால் நான் எப்படி? என்று கடுமையாக கேட்டாள். அரவிந்த் அதிர்ச்சியாகப் பெற்று, நான் உன்னை பற்றி கவலைப்படாத மாதிரி நினைத்தாய் என்றால் தவறு. பரீட்சை நேரம் தான், உன்னை தவிர நான் யாரையும் கவலைப்படவில்லையே. என்று. அவள், அப்படின்னு சொன்னாலும் நீ ஒரு வாரமாக என்னை அழைக்கவே இல்லை, நண்பர்கள் முன்னே நீ சிரித்து கொண்டே இருந்தாய், நான் சற்று உட்புலம் பெற்று விட்டேன். அரவிந்த் சற்று அமைதி அழைத்து, மாளவியின் கைகளை பிடித்து. நான் அழைக்க வராமலிருந்ததற்கு வருத்தம், அது உன் மீது எதுவும் குறை சொல்வதில்லை. ஆனால் நீ என்னை ஓர் நிமிடம் தவிர மகிழ்ச்சியால் நிறைய சந்தேகிக்கக்கூடாது. நீ எனக்கு அர்த்தம்தான். முழு உரையாடலுக்கும் பின்னர் மாளவி கண்களில் கண்ணீரும் சிரிப்பும் கலந்து வந்து. நீ எனக்கு சத்தியமா சொன்னால் நம்பிக்கை கிடைக்கும் என்றாள். அரவிந்த் கவனமாக ஒரு வாக்குறுதி சொன்னான். இனி பரீட்சை நேரத்திலும் ஒரு குறுகிய செய்தி கூட வேறு பேசாமலேயே உன்னை நினைக்கிறேன் என்று சொல்லிக்குறிக்கிறேன்.
நீயும் என்னை நம்பு. மாளவி கை சற்று அற்றி நம்புகிறேன் என்று சொன்னாள். இருவரும் மீண்டும் களிப்புடன் சிரித்தனர். ஒற்றுமை மீண்டும் மலர்ந்தது. பரீட்சைகள் முடிந்த பின் கல்லூரி விடைபெறும் நாளில் அனைவரும் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருந்தனர். மாளவி வெள்ளை சுடிதாரில் மின்ன அவள் கண்களில் சிறு சோகம் இருந்தது. இனி நாம் தினமும் சந்திக்க முடியாதோ என்ற எண்ணம். அரவிந்த் அருகில் வந்து மெதுவாகச் சொன்னான். மாளவி, கல்லூரி முடிந்தாலும் நம்ம கதைக்கு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. இது தான் உண்மையான தொடக்கம். அவன் பையில் வைத்திருந்த சிறிய பெட்டியை அவளிடம் நீட்டினான். அதில் ஒரு அழகான சங்கிலி, துளசி இலையைப் போல வடிவமைக்கப்பட்ட லாக்கெட். நீயே என் உயிரின் துளசி, வாழ்க்கை முழுக்க என் பக்கமாய் இருப்பியா? என்று கேட்டான். மாளவியின் கண்கள் கண்ணீரால் நனைந்தது. ஆனால் அந்த கண்ணீர் துக்கமல்ல, ஆனந்த கண்ணீர். உன் பக்கத்தில் தான் என் உலகம் இருக்கிறது அரவிந்த், எப்போதும் உன்னோடு தான் என்றாள். இருவரும் கல்லூரி மைதானத்தின் மத்தியில் சிரிப்புடன் கை கோர்த்தனர். சூரியன் மறையும் பொழுது அந்த காட்சியும் அவர்களின் காதலும் என்றும் மறையாத வாக்குறுதியாக மாறியது. ரோஜா கதையின் நிறைவு. காதல் என்பது சந்திப்பில் தொடங்கி நம்பிக்கையால் வாழ்ந்து வாக்குறுதியால் என்றும் நிலைக்கும்.